அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. நஹ்மதுஹு நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். ரப்பி ஜித்னி இல்மன் நாஃபியா வ ஹிக்மத்தன் வாஃபியா. அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் நம்ம தொடர்ந்து தஜ்வீதுடைய சட்டங்களை பார்க்குறோம். நீங்கள் நல்ல முறையில் பயிற்சி செஞ்சு அனுப்புகிறீங்க. அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்ஷால்லா அல்லாஹ் தஆலா இதே அடிப்படையில் நம்ம இறுதி கட்டத்தை நெருங்கிட்டு இருக்கோம். ஓரளவு நல்ல எல்லா சட்டங்களும் படிச்சுட்டோம். இன்னும் சில விரல் விட்டு எண்ணக்கூடிய சில சட்டங்கள் தான் இருக்குது. சட்டங்களை படிப்பது முக்கியமல்ல, அதை நாம் பயிற்சிக்கு கொண்டு வந்து குர்ஆனை நல்ல முறையில் ஓதுறது தான் முக்கியம். இன்ஷால்லா அந்த அடிப்படையில் பயிற்சிகள் தொடர்ந்து செய்யுங்க. அல்லாஹ் தஆலா சீரிய முறையில் குர்ஆன் ஓதக்கூடிய மக்களாக நம் அனைவரையும் ஆக்க வேண்டும். அந்த அடிப்படையில் பாருங்கள், இன்றைக்கி மத்துடைய சட்டங்கள் மூணாவது பாகம். ஆல்ரெடி 2 பாகங்கள் நம்ம பார்த்துட்டோம். அதை பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்துக்கோங்க. இன்றைக்கி மூணாவது பாகம் பாருங்கள். இன்றைக்கி 2 மத்தை பற்றி பார்க்க இருக்கிறோம். பாருங்கள், ஃபஸ்ட்டு மத்தே ஆரிது. மத்தே ஆரிதுனா என்ன அப்படின்னாக்கா, மத்துடைய எழுத்துக்கு பிறகு, மத்துடைய எழுத்துங்கிறத யாரோ ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிட வேணாம். அப்படி புரியணும் அப்படின்னாக்கா நீட்டல் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு பாடமே போட்டிருக்கோம், அதை போய் பார்த்துக்கோங்க. மத்துடைய எழுத்துக்கு பிறகு வக்ஃபு செய்வதற்காக, வக்ஃபு செய்வது அப்படின்னா நிப்பாட்டுறோம், ஒரு ஆயத்தை நிப்பாட்டுவோமா இல்லையாங்க? அப்படி நிப்பாட்டும் பொழுது தற்காலிகமாக சுக்கூன் போட்டோம் அப்படின்னாக்கா அதை 4 அலிஃப் நீட்டி நிப்பாட்டணும். நல்லா பாருங்கள், மத்துடைய எழுத்துக்கு பிறகு ஒரு ஆயத்தை நிப்பாட்டுறதுக்காக வக்ஃபு செய்கிறோம் அப்படின்னாக்கா தற்காலிகமாக சுக்கூன் போடுவோம். அப்போ மத்துடைய எழுத்துக்கு பிறகு சுக்கூன் வந்தால் நீட்டி தானே நிப்பாட்டுன்னு. அந்த அடிப்படையில் 4 அலிஃப் நீட்டி நிப்பாட்டுன்னு பாருங்கள். உதாரணத்துக்கு பார்த்தா புரிஞ்சிடும் உங்களுக்கு இன்ஷால்லா. உதாரணம் பாருங்கள், குல் அஊது பிரப்பின் நாஸ். இந்த இடத்துல ஒரே ஒரு அலிஃப் தான் இருக்குது. அசல்ல நாஸ் அப்படின்னு சொல்லித்தான் சொல்லணும், நாஸ் அப்படின்னு. ஆனால் நிப்பாட்டுறதுனால, ஆயத்தை நிப்பாட்டுறதுனால பிரப்பின் நாஸ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் நீட்டுறோமா இல்லையா? 4 அலிஃப் நீட்டணுங்க. இதுக்கு பேர் தான் மத்த ஆறு. நம்மளா ஒரு சுக்கூனை கொண்டு வரோம். அது அல்ஹன்னாஸ் அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் குல் யா அய்யுஹல் காஃபிரூன். இது மாதிரி என்னங்க செய்யணும்? வத்தீனி வஸ்ஸைத்தூன். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். அப்போது கடைசியாக நம்ம வக்ஃபு செய்யறதுக்காக நிப்பாட்டுறோம், ஒரு வசனத்தை நிப்பாட்டுறோம் அப்படின்னா 4 அலிஃப் நீட்டி நிப்பாட்டுன்னு இதுக்கு பேர் மத்திய ஆரிது அப்படின்னு சொல்லுவோம். விளங்கியிருக்கும். அடுத்து மத்திய லீன் ஆரிதுன்னா என்ன பாருங்கள். மத்திய லீன் ஆரிதுன்னா என்ன அப்படின்னா, லீனுடைய எழுத்துக்கு பிறகு வக்ஃபு செய்வதற்காக தற்காலிகமாக சுக்கூன் வந்தால் அதே 4 அலிஃப் நீட்டுன்னு. சேம் சட்டம் தான். பட் ஆனால் லீன்னா என்னன்னு சொல்லி தெரிஞ்சு, லீன்னா ஒன்றும் கிடையாது, மென்மையாக ஓதக்கூடிய எழுத்துக்கள். அதாவது சுக்கூன் பெற்ற வாவுக்கு முன்னாடி பேஷ் வந்துச்சு அப்படின்னா நீட்டி நிப்பாத்துவோம். அதுவே சுக்குன் பட்ட வாவுக்கு முன்னாடி ஜபர் வந்துச்சு அப்படின்னா அதுக்கு தான் லீனுடைய எழுத்து. அதே மாதிரி உதாரணம் பார்த்தா அவங்க விளங்கிரும். உதாரணம் பாருங்களேன். இப்போ பாருங்கள், யா இருக்கா? யாங்கிறது சுக்குன் பற்ற யா. அதுக்கு முன்னாடி பாருங்கள் ஜபர் இருக்குது. யாக்கு தோதுவானது என்னது? ஜேர் தான். அப்படி இருந்தால் அது மத்துடைய எழுத்துல கட்டுப்பட்டுரும். ஆனால் இது வந்து ஜபர் வந்துட்டனால அதுக்கு மாற்றமாக இருக்கனால அப்போ இது லீனுடைய எழுத்துக்கு சொல்லுவோம், மென்மையாக உச்சரிக்கணும் இதை. இப்படிப்பட்ட எழுத்தை நிப்பாட்ட போகிறோம் அப்படின்னா இப்பயும் 4 அலிஃப் நீட்டுனா அதுக்கு மத்தே லீன் 6 இது சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு கோராயிஷ் பில் கைப் வஸ்ஸைஃப் மின் ஹௌஃப் மினல் மௌத். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள் தான். அப்போ மத்தே 6 இதுனா என்ன, மத்தே லீன் 6 இதுனா என்ன, சும்மா விளங்கிக்கங்க. வக்ஃபு செய்யும் பொழுது தற்காலிகமாக ஒரு சுக்கூனை போட்டோம் அப்படின்னாக்கா நம்ம நீட்டி 4 அலிஃப் நீட்டி நிப்பாட்டணும். அதுக்கு பிறகு தான் இந்த மத்துடைய சட்டம். அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக முடிஞ்சு. ஏதாவது டவுட்டுகள் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. தொடர்ந்து பயிற்சிகள் கொடுக்கக்கூடிய பயிற்சிகள் செஞ்சு அனுப்புங்க. இன்ஷா அல்லாஹ் நல்ல முறையில் குர்ஆனை ஓதக்கூடிய மக்களாக நம் அனைவரும் அல்லாஹ் தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.